Taste Daily. Taste the Daily.
ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவெளியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்பு காப்பு. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, தேகம் சிறக்க யோகம் உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்கச் செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்போ நம்ம பார்த்து கொண்டு வருவது நமது மெகா தொலைக்காட்சி யூடியூப் பார்த்து நேயர்கள் கேட்கக்கூடிய சில கேள்விகளுக்கு, சில பிரச்சனைகளுக்கு தீர்வாக என்னன்னு பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் ஒரு நபர்கள் கேட்கக்கூடியது பித்தப்பை அலர்ச்சி. இது நிறைய பேருக்கு அந்த மாதிரி ஏற்படுது. இந்த பித்தப்பையில் அதனுடைய இயக்கம் சரியாக இருக்காது, அதில் ஒரு அலர்ச்சி ஏற்படுகின்றது. அப்போ என்ன ஆகும், அவங்களுக்கு அடிக்கடி வாமிட்டிங் சென்சேஷன் ஏற்படும், பசி இருக்காது, சாப்பிட்ட சாப்பாடு ஜீரணமாகாது, ஒரு புளிப்புத்தன்மையான ஒரு ஏப்பம் வந்துக்கிட்டே இருக்கும். சில சமயம் பசிக்கும், சாப்பிடணும்னு தோணும், ஆனால் அவங்க சாப்பிட்றதுக்கு ரெண்டு வாய் வச்ச உடனே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வாமிட்டிங் சென்சேஷன் வந்துடும், பசி இருக்காது. அப்போ உடல் சோர்வும் மனச்சோர்வும் இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த மாதிரி பித்தப்பையை நன்றாக ஸ்ட்ரென்தன் பண்ணணும். பித்தப்பையில் அலர்ச்சி வராமல் இருப்பதற்குரிய யோக முறைகளை நாம் சரியாக எடுத்துக்கொண்டு தினமும் காலை மாலை அந்த பயிற்சிகளை கரெக்டாக ஃபாலோ பண்ணிகிட்டே வந்துட்டோம் அப்படின்னா, அதோடு சேர்த்து உணவிலும் ஒரு ஒழுக்கத்தை ஏற்படுத்திக்கிட்டோம் அப்படின்னா நிச்சயமாக இந்த பித்தப்பை அலர்ச்சியை நாம் சரி செய்து விடலாம். நேயர்களே, நமது உடலில் இருக்கக்கூடிய எந்த பகுதியில் என்ன குறைபாடுகள் ஏற்பட்டாலும் அந்த குறைபாடுகளை பஞ்சபூதத்தின் மூலமாக சரி செய்து விடலாம். இந்த நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாசம்னு அந்த ஐந்து தன்மைகள், அதனுடைய ராஜ உள்ளுறுப்புகள், அதில் ஏற்பட்ட சின்ன பிராண சக்தி குறைபாடு தான். அதை நமக்கு அழகாக இந்த முதிரைகளின் மூலமாக, மூச்சு பயிற்சியின் மூலமாக, தியானத்தின் மூலமாக, யோகாசனத்தின் மூலமாக ஒவ்வொரு உறுப்புகளுக்கும் சக்தியை கொடுத்து விடலாம். அப்போ இந்த சக்தி அழகாக போயிடுச்சுன்னா நம்ம நினைக்கும் போது பெரிய அளவில் அது பித்தப்பை அலர்ஜின்னு சொல்லிட்டாங்க சார் அப்படின்னு நீங்கள் பயப்படவே வேண்டாம். நீங்கள் இந்த பயிற்சிகளை நம்பிக்கையோடு ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அந்த காலை எழக்கூடிய நேரம் நான்கு மணி, இரவு படுக்கக்கூடிய நேரம் ஒன்பதரை மணி, உணவில் ஒரு ஒழுக்கம், இதை கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. நிச்சயமாக இந்த பிரச்சனைக்கு முழுமையான தீர்வு கிடைக்கும். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் நாம் காண இருப்பது சுகாசனத்தில் பிராணமுத்திரை. இந்த பயிற்சி செய்வதற்கு முன்பாக இவ்வாறு நிமிர்ந்து உட்கார்ந்துக்கணும். இது சுகாசன நிலை. கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒரு ஐந்து வினாடி. இப்போ கண்களை திறந்து கொள்ளுங்கள். இப்போ பிராணமுத்திரை பண்ண போகிறாங்க. மோதிர விரல், சுண்டு விரல், அதனுடைய மையத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. கண்களை மூடி மெதுவாக இன்ஹேல் பண்ணுங்கள், மெதுவாக எக்ஸேல் பண்ணுங்கள். மிக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு மூன்று முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். உடல் முழுக்க நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள்.
பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த முத்திரை வருண முத்திரை. சுண்டு விரல் பெருவிரல் நுனி. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை மதிய மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சூரிய முத்திரை மோதிர விரல் மடிச்சுக்கோங்க. என்னோட மையத்தில் கட்டை விரல். கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மரம் மூச்சில் இருக்கட்டும். காலை மதிய மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பத்மாசனத்தில் இந்த முத்திரை பண்ண போகிறாங்க. கால்களை நீட்டி பத்மாசனம் போட்டுக்கோங்க. பிராணமுத்திரை மோதிர விரல் சுண்டு விரல் அதனோட மையத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. கண்களை மூடி மெதுவாக இன்ஹேல் பண்ணுங்கள், மெதுவாக எக்ஸேல் பண்ணுங்கள் த்ரீ டைம்ஸ். இப்போ சாதாரண மூச்சில் ரிலாக்ஸாக இருங்க. காலை மதிய மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வருண முத்திரை சுண்டு விரல் பெருவிரல் நுனி. கண்களை மூடி மெதுவாக இன்ஹேல் பண்ணுங்கள், மெதுவாக எக்ஸேல் பண்ணுங்கள் மூன்று முறை. இப்போ சாதாரண மூச்சில் ரிலாக்ஸாக இருங்க. காலை மதியம் மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சூரிய முத்திரை மோதிர விரல் மடிச்சுக்கோங்க. என்னோட மையத்தில் கட்டை விரல். மிக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை மதிய மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படியே சுகாசனத்துக்கு வந்துட்டு வஜ்ராசனம் போட்டுக்கோங்க. இப்போ வஜ்ராசனத்தில் பிராணமுத்திரை மோதிர விரல் சுண்டு விரல் என்னோட மையத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. கண்களை மூடி மெதுவாக இன்ஹேல் பண்ணுங்கள், மெதுவாக எக்ஸேல் பண்ணுங்கள் த்ரீ டைம்ஸ்.
Then normal breathing. உடல் முழுக்க பிராணாற்றல் நன்றாக கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வருண முத்திரை, சுண்டு விரல், பெருவிரல் நுனி. கண்களை மூடி மெதுவாக இன்ஹேல் பண்ணுங்கள், மெதுவாக எக்ஸேல் பண்ணுங்கள் த்ரீ டைம்ஸ். இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சூரிய முத்திரை, மோதிர விரல் மடிச்சுக்கோங்க, ரெண்டு மேத்தில் கட்டை விரல். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. Then normal breathing. காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படியே சுகாசனத்துக்கு வந்துக்கோங்க. நவாசனம் அப்படிங்கிற ஆசனம் பண்ண போகிறாங்க. பொறுமையாக திரும்பி படுத்துக்கோங்க. ஒவ்வொரு நிலையை பார்ப்போம். ப்ரீத்திங் நார்மல் பண்ணிக்கோங்க. இப்போ ரெண்டு கை தலைக்கு பின்னாடி வச்சுக்கோங்க. ரெண்டு கையும் மூச்சு உள்ளெழுத்துட்டே மெதுவாக கை ரைஸ் பண்ணுங்கள், கால் ரைஸ் பண்ணுங்கள். பேலன்ஸு கால் பிடிச்சிக்கலாம். தலையும் மெதுவாக ரைஸ் பண்ணுங்கள். One two three four five six seven eight nine ten. மெதுவாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு ஃபைவ் செகண்ட் நார்மல் ப்ரீத்திங் பண்ணிக்கோங்க. ப்ரீத்திங் நார்மல் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு முறை மெதுவாக கை ரைஸ் பண்ணுங்கள், கால் ரைஸ் பண்ணுங்கள். ரெண்டு கால் பிடிச்சிக்கலாம். One two three four five six seven eight nine ten. மெதுவாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு ஃபைவ் செகண்ட் நார்மல் ப்ரீத்திங் பண்ணிக்கோங்க. இப்போ தனுர் ஆசனம் பண்ண போகிறாங்க. அப்படி திரும்பி படுத்துக்கோங்க. ப்ரீத்திங் நார்மல் பண்ணிக்கோங்க. ரெண்டு கால் கணுக்கால் பிடிச்சிக்கோங்க. கையினால், ஒரு கையால் ரெண்டு கால் பிடிச்சிக்கோங்க. மெதுவாக ரைஸ் பண்ணுங்கள். One two three four five six seven eight nine ten. மெதுவாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு ஃபைவ் செகண்ட் நார்மல் ப்ரீத்திங் பண்ணிக்கோங்க.
மீண்டும் ஒரு முறை ஒவ்வொரு கையினால் ஒவ்வொரு கணுக்கால் பிடிச்சிக்கோங்க. மூச்சு உள்ளெழுத்திட்டே மெதுவாக ரைஸ் பண்ணுங்கள். One two three four five six seven eight nine ten. மெதுவாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. ஃபைவ் செகண்ட் நார்மல் ப்ரீத்திங் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படியே எழுந்து பொறுமையாக சுகாசனத்தில் அமர்ந்து கொள்ளுங்கள். இப்போ அப்படி பிராணமுத்திரை, மோதிர விரல், சுண்டு விரல் அதனோட மையத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. மிக மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க. ஒரு three times. Then normal breathing. உடல் முழுக்க பிராணாற்றல் நன்றாக கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வரணமுத்திரை, சுண்டு விரல், பெருவிரல் நுனி. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. Then normal breathing. காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். சூரிய முத்திரை, மோதிர விரல் மடிச்சுக்கோங்க, என்னோட மையத்தில் கட்டை விரல். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். நேயர்களே, இன்றைக்கு பார்த்த அந்த பயிற்சியை அழகாக ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். சற்று வயதானவர்கள், இந்த தனுராசனம் பண்ண முடியாதவங்க அந்த ஆசனத்துக்கு முயற்சிக்க வேண்டாம். இந்த மூன்று முத்திரைகளை நல்லா பயிற்சி பண்ணிகிட்டே வாங்க, மிக நல்ல ரிசல்ட் கிடைக்கும். பித்தப்பையில் ஏற்படுகின்ற அழற்சி நிச்சயமாக நமக்கு தவிர்க்கப்படும். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.